அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி டிஆர்பி வந்து இன்றைக்கி வியாழக்கிழமை அதுவுமா வந்து வந்திருக்கு. எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நான் தான் லேட்டு. ஆனால் அதில் ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, டிஆர்பி வந்து நல்ல டிஆர்பி தான். ஆறரை மணிக்கு நல்ல டிஆர்பி தான் வந்து நம்மளோட மகாநதி வாங்கியிருக்காங்க. இந் போன வாரத்தை விட இந்த வாரம் நல்ல ஸ்கோர் தான் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு எந்த மாதிரி ஸ்கோர் வாங்கியிருக்காங்க அப்படின்னா, நான் அஞ்சு நாள் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இந்த மாதிரி கணக்கு எடுக்கும்போது ஒரே ஒரு நாள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்மியாக இருக்காங்க. அதாவது ஃபோர் பாயிண்ட்டு ஃபோர் த்ரீயோ ஃபோரோ வாங்கியிருக்காங்க, சரிங்களா? மற்றது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜாக ஒரே மாதிரி வாங்கியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து அதை கனெக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது அஞ்சு நாள் சீரியல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கரெக்டாக வந்து ஃபைவ் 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 அந்த மாதிரி வந்திருக்கும் ஆவரேஜாக. அந்த ஒரு நாள் வந்து செவ்வாய்க்கிழமை நினைக்கிறேன், செவ்வாய்க்கிழமை அந்த ஒரு நாள் வந்து மகாநதி வந்து ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. அதனால் வந்து இது வந்து டேலி ஆக முடியலை. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் போய் மாட்டிக்கிட்டாங்க. அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு தொட முடியல. ஆனால் அதாவது ஆறரை மணி டைமுக்கு ஆறு முப்பதுக்கு மகாநதி சூப்பரான ஒரு ஸ்கோர் தான் பண்ணுறாங்க, சரிங்களா? அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. யார் என்ன சொன்னாலும் நம்ம மகாநதி வந்து எப்போவுமே டிஆர்பி அவங்க டவுன் ஆகுறாங்க அப்படின்னா அடுத்த செகண்டே வந்து அவங்க எந்திரிச்சு வந்துடுவாங்க. அது மாதிரி தான் இந்த தடவையும் வந்து அவங்க வந்து சூப்பராக வந்து வந்திருக்காங்க. அப்படிங்கிற டைமிங் தாங்க இப்போ பிரச்சனை. ஏழரை மணி, எட்டு மணி இந்த மாதிரிலாம் போட்டால் பயங்கரமாக பிச்சுக்கிட்டு போயிடும் டிஆர்பி. அது மகாநதி கொடுக்க மாட்டாங்களே, அப்போ என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ இந்த டிஆர்பி வந்து சூப்பரான டிஆர்பி தான், ரொம்பவே சந்தோஷப்பட வேண்டிய டிஆர்பி தான். என்ன அடுத்து முக்கியமாக என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஆவரேஜாக நம்ம கொண்டு வரணும். சீரியலை வந்து ஆவரேஜாக கொண்டு வரணும், டவுன் ஆகாமல் வீக்கெண்ட், அதாவது அந்த வாரம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல டிஆர்பி வாங்கணும். நல்ல டிஆர்பி ஃபைவ் வந்தாலுமே வந்தால் கூட போதும், ஆனால் அதை மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளை பொறுத்த வரைக்கும். Vika fans serial எல்லாருமே வந்து பார்க்குறாங்க ஆன்லைனில். ஹாட் ஸ்டார் நம்பர் ஒன் இடத்துக்கு வந்துடுறாங்க. நம்ம டிவியில் பார்க்கணும் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியலையோ என்னமோன்னு சொல்லி தெரியல. டிவியில் பார்த்தா மட்டும்தான் டிஆர்பி வந்து அதிகமாகும். அது எல்லாருக்குமே நம்ம அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கோம். எல்லாருமே டிவியில் பார்த்து மகாநதி டிஆர்பி வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள்.